ராமகிருஷ்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ திமுகவினுடைய தலைவர் இது ஒரு கொள்கை கூட்டணி, இது ஒரு நிரந்தர கூட்டணி, ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்ன மாதிரி எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு என்பதை போன்று புகழாரம் சூட்டுகிறார். இங்கே அவர்கள் சொல்வது சமூக நீதி, சமத்துவம் நிலைநாட்டுவோம். எனக்கு என்னவோ சமூக நீதினா என்ன தலை என்றெல்லாம் சில கேள்விகள் இருக்கின்றன. ஒரு மூத்த பத்திரிகையாளர் எப்படி பார்க்கின்றீர்கள்? இன்னும் ஒரு ஆண்டு காலம்தான் இருக்கிறது இதெல்லாம் முடிவு செய்வதற்கு, எப்படி பார்க்கின்றீர்கள்?
அதாவது இது நிரந்தர கூட்டணியாக அது அவருடைய விருப்பத்தை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல்ல வந்து நிரந்தரம் என்பது கிடையாது.
சரி.
அதனால அவங்களுக்கு வித்தியாசங்கள் இருக்கு. கொள்கை கூட்டணினா கொள்கைனா என்ன, எது கொள்கை என்பதுல நம்ம, அதாவது நீங்க இப்ப வந்து பாஜக எதிர்ப்பு நிலை அது ஒரு கொள்கை அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு கொள்கை கூட்டணி தான்.
ம் சரி. ம்
மற்றபடி இவங்களுக்கு இப்ப நீங்க ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, இப்ப இடஒதுக்கீட்டுல வந்து பொருளாதார ரீதியில நலிந்தவர்கள் அதுல வந்து பொது பிரிவினருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல CPM வந்து நாடாளுமன்றத்துல அதுக்கு ஆதரவா தான் வாக்களித்தவர்கள். கேரளால உங்களுக்கு இருக்கு, அதுக்கு தனி கமிஷனே இருக்கு. சோ அதனால இப்ப இதை வந்து இவங்க ஏற்றுக்கொண்டாங்களா? ஏற்றுக்கொள்ளல. சோ அதனால நீங்க வந்து கொள்கைன்னா எது கொள்கை அதுல ஒண்ணு இருக்கு. பட் என்னை பொறுத்தவரையில் இது வந்து அவர்கள் வந்து அது பாஜக எதிர்ப்பு நிலை, அதுக்கப்புறம் இந்த சனாதனம் எதிர்ப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, மத நம்பிக்கையை ஒட்டி உள்ள இருக்கிற சமாச்சாரங்கள்ல, அதாவது பாஜக எதை எல்லாம் அதுல வந்து அவங்களுக்கு எதிர்க்கிறாங்க, அதுல ஒரு இது இருக்கு. மற்றபடி பல விஷயங்கள்ல அவங்களுக்குள்ள கொள்கை வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதனால வந்து நான் இது வந்து ஆனா வந்து இப்பொழுதைக்கு அது இவர்கள் கட்டுக்கோப்பாக நடந்து சென்று வருகிறது. இப்ப 2017ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இருந்தது அதுல அதுக்கு இங்க அந்த கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறதுனால திமுகவிற்கும் திமுக தலைமைக்கும் அதுக்கு நம்ம அந்த விதத்துக்கு அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கணும். பட் இது தொடருமா இது பண்ணுமாங்கிறது நம்ம போக போக தான் தெரியும். பட் என்னை பொறுத்தவரையில் மிகப்பெரிய விரிசல்கள் வருவதை அவங்க தவிர்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் திமுக தலைமை.
இல்லை, இப்போ தோழர் ராமகிருஷ்ணன், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு வலுவான சக்தி விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
மற்ற கட்சிகளெல்லாம் இருக்கிறார்கள்.
ஓகே.
காங்கிரசுக்கு அடுத்த அளவில் நான் விடுதலை சிறுத்தை கட்சிகளை தான் பார்க்க முடியும்.
ம்.
வாக்கு வங்கிகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ம்.
கடந்த காலத்தை போன்றல்ல பரவலாக அறியப்பட்ட கட்சி. தோழர் தொல் திருமாவளவன் என்ன சொல்கிறார் என்றால், எங்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும், குறிப்பாக திமுக தான் அவர் இருக்கிறார், முரண்கள் உண்டு, we have some discrepancy இருக்கிறது.
ஓகே. ம்.
இருந்தாலும் கூட இதையெல்லாம் விட சனாதனம் என்பது ஒரு மோசமான தத்துவம், இதை எதிர்ப்பதற்கு நாங்கள் கைகோர்த்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்திருப்பதாக நான் அவதானிக்கின்றேன்.
ம்.
எப்படி பார்க்கின்றீர்கள்?
ஓகே.
இல்ல, அதான் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்களுக்கு வந்து ஒத்து போறாங்க.
ம்
நான் அதை வந்து நான் மறுக்கல.
சரி.
ஆனா இப்ப வந்து அது மட்டும், ஆனா நீங்க அதை மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல்ல நகர்வுகள் செய்ய போவதில்லை. ஓகே, அதனால மற்ற பல விஷயங்கள வித்தியாசங்கள் வரும் பொழுது, இப்போ நீங்க அந்த சாம்சங் இது வந்துச்சு, அதுல வந்து கொஞ்சம் கடுமையா அவங்க நடந்து கொண்டாங்க, அதுக்கு அவங்களுடைய வித்தியாசங்களை வெளிப்படையா காட்டினாங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்னு சொன்னாங்க, போனாங்க, அதெல்லாம் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த இதை வந்து இவர்களுடைய வித்தியாசங்கள் இருக்கின்றன என்பதை மட்டும் அவர்கள் தெரிவிப்பதில் ஒன்றும் எங்களுக்கு இது இல்லைன்னு சொல்லிட்டு, பட் ஆனா கூட்டணி விட்டு விலகாமல் அவங்க இருக்க, அந்த விலகாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது திமுக செய்வாங்கன்னு தான் என்னுடைய எண்ணம்.
ம்
நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
சரி
அவங்க அந்த மாதிரிதான் அவங்க நகர்வாங்கன்னு. அந்த அதாவது இந்த கூட்டணி என்பது இப்போ அது வந்து ஒரு டைம் டெஸ்டட் இதுவாயிடுது.
சரி.
ஓகே, இப்போ ரெண்டு மூணு தேர்தலில் ஜெயிச்சுட்டாங்க. ஸோ இந்த கூட்டணியை நம்ம விட்டுறக்கூடாது. ஓகே, ஸோ கஷ்டமா நஷ்டமா அதை வச்சு ஓட்டிடணும் அப்படின்னு அவங்க திமுகவினுடைய அணுகுமுறை அப்படிதான் இருக்கும்.
ஓ
அதாவது இந்த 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 அதாவது ஈவன் 2026 தேர்தல் கூட அவங்க அப்படிதான் அவங்க நகர்வுகள் இருக்கும், வித்தியாசங்கள்லாம் இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி VCK அதுக்கு வெளிப்படையா காட்டுவாங்க போவாங்க. ஆனா வந்து அவங்கள அப்படியே வெளியில அப்படியே நீங்க போங்க அப்படின்னு அளவுக்கு அவங்க நடந்து கொள்வார்கள். நான் அந்த எனக்கு அந்த மாதிரி எண்ணம் வரல.
சரி, உங்கள் பத்திரிகையாளராக உங்களுடைய கருத்தை நான் முக்கியமாக அதில் அவதானிக்கிறேன், எடுத்துக்கொள்கிறேன், பேசுவோம். கடந்த 1972 நாம் தமிழக அரசியலை அவதானித்து பார்க்கிற போது எனக்கு தெரிகிறது 23% விழுக்காடுகளுக்கு மேல் திமுகவிலே இல்லை. 1991 செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெற்ற போது கட்சி பெற்ற வாக்கு 21% மட்டும்தான். அதற்கு பின்பு 96 சில பெற்றார்கள். ஆனால் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையை நாங்கள் மிக கவனமாக பார்க்கிற போது திமுக 5-7 விழுக்காடு டிக்ளைன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இந்த கூட்டணி கட்சிகளில் சிதறல்கள் ஏற்பட்டால் திமுக 40 இடங்களுக்கு மேல் வராது என்பதையும் சில கருத்துகள் வந்திருக்கிறது. ஆனால் திமுகவுக்கு மாற்றாக மற்றொரு கட்சியை அவர்கள் தேடுகிறார்கள். அந்த இடத்திலே பெரிய வேக்குவம் இருக்கிறது என்பதை நான் ஒரு கேள்வியாக வைத்தால் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்ல, அதாவது நீங்க 23 நீங்க சொல்ற மாதிரி அந்த 91ல இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
91 கரெக்ட், 22 21 அந்த சதவீதம்.
ம்
ஆனா அது ஒரு அசாதாரண சூழல். ஆனா அதுக்கு பிறகு அவங்க தோற்று போனது அப்புறம் நீங்க 2011 பாருங்க.
ம்
ஓகே, அப்பவும் அந்த அரௌண்ட் 23 25 ஏதோ விட்டாங்க.
ஆ கரெக்ட்.
ஆனா 2016க்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் இறந்து போன பிறகு திமுகவுக்கு ஒரு வலிமை பெற்று, ஓகே, அந்த ஒரு இந்த கடந்த 8 வருட காலங்கள்ல அவங்க இப்ப கொஞ்சம் பலமா இருக்கு.
ம் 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 ம்
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து நீங்க ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒரு பலமான கட்சினா திமுகவை தான் நான் சொல்லுவேன். ஓகே, அதாவது இதுல நீங்க இது வரும், சேதாரங்கள் வரும், நீங்க கூட்டணி சில மாறினா அதெல்லாம் இருக்கும். பட் வந்து நீங்க சொல்ற அளவுக்கு அவங்க அந்த, ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி அதை, ஏன்னா அவர்கள் 10 வருட காலம் எதிர்கட்சியாக இருந்தார்கள். அதனால அவங்களுக்கு இப்ப இந்த ஆட்சியை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ளணும், அவங்க கட்சியில இருக்கிற எவ்வளவு சிக்கல்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் இருந்தாலும் அதை எப்படி சமாளித்து அதை அப்படியே நடத்தின்னு போகணும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் உன்னிப்பாக இருக்கிறார்கள். அதாவது அவங்களுக்கு அதுல அந்த இதுல அவங்களுக்கு மிகப்பெரிய தெளிவு இருக்கு.
ம் ம்
அதான் அந்த கட்சியினுடைய அணுகுமுறையை நான் சொல்றேன்.
ம் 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 ம்
ஓகே, சோ அதனால நீங்க சொல்லுகின்ற அளவிற்கு ஈவன் ஒருவேளை எல்லாருமே விட்டுட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஓகே, அப்படி ஒரு நிலைமை வருமானு தெரியல. பட் ஒருவேளை வந்தாலும் கூட அவங்க எப்படியாவது சில பேரை எப்படி பிடிச்சு வச்சுப்பாங்க, வேற சில பேரை பிடிச்சு வச்சுப்பாங்க. ஸோ அதனால என்னை பொறுத்தவரையில் நீங்க சொல்கின்ற அளவிற்கு அவர்கள் அவ்வளவு பலவீனம் ஆகி மாட்டார்கள் என்றுதான் எனக்கு தெரிகிறது.
ராமகிருஷ்ணன் சார், ராமகிருஷ்ணன் சொல்லுங்க.
ஆனா கூட்டணி பலம் அவங்களுக்கு மிகப்பெரிய பலம். அது மட்டும் நான் ஆமா.
சரி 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 சார், இப்போ டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சியிலிருந்து 2 பேருக்கான விழுக்காடு 5% குறைந்தது இருக்கிறது. 77ல நீங்க பாருங்க, 80, 84கள் மிக வீரியமாக இருந்தது. 44 இடங்களுக்கு மேல் அவர்கள் செல்லவில்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மைனாரிட்டி திமுக என்று தான் அழைத்தார்கள் 2006 11 வரை. அப்பொழுது அவர்கள் பெற்றது 88 இடங்கள் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது கூட 159 தொகுதியிலும் கூட 125 தொகுதிகளை தான் அவர்களை பெற முடிந்தது. ஆக இந்த கூட்டணிகளில் விரிசல் ஏற்பட்டால், தற்போது நான் கேட்கிறேன், இந்த கூட்டணி பலம் இல்லை என்றால் அதிமுகவோட 5 முதல் 6% அவர்கள் எப்பொழுதுமே குறைவுதான். அதிமுகவினுடைய பலமில்லாத ஒரு சூழ்நிலை, தற்போதைய தலைமையினுடைய ஒரு டிசபிலிட்டி, இயலாமை, அவர்களுக்கு இந்த விஷயங்களில் மாற்று முகாமிலிருந்து போவதற்கும் வழி இல்லாமல் கூட்டணி பலமாக அமைத்துக் கொள்வதாக அவர்களுக்கு சாத்தியமாக அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்றீர்களா?
அதாவது மாட்டு முகாமுக்கு போக முடியாதபடி இருக்காங்களாங்கிறது நான் அதை ஒரேடியா சொல்லிட மாட்டேன்.
சார்?
அதாவது இந்த சின்ன கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அதனால அவங்க இப்போதைக்கு போகாம இருக்கலாம், இப்ப போகவே மாட்டாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சரி.
ஓகே, ஆனா ஒரே ஒரு நீங்க வந்து இந்த 2016க்கு பிறகு ஒரு மாற்றம் இருக்கிறது, அதைத்தான் நான் சொல்றது.
ஆ ஓ ஓ சரி
ஜெயலலிதா இறந்து போன பிறகு மாற்றம் இருக்கிறது. அந்த அஇஅதிமுகவில் நடந்த சில இதெல்லாம் நகர்வுகள், சில நிகழ்வுகள், அதெல்லாம் அந்த கட்சியை பலவீனப்படுத்தியிருக்கு. சோ அது அதாவது அந்த அளவுக்கு நீங்க அதனால அந்த கட்சியினுடைய பலம் இன்னும் திரும்பி வரல.
சரி ம்
ஓகே, அதனால இப்ப இவங்க அதை கெட்டிமா பிடிச்சு வச்சுட்டாங்க இவங்களுடைய இடத்த. ஒரே ஒரு இது இப்ப VCK இடதுசாரிகள் கட்சிகள் என்னன்னா, அவர்கள் 2016 தேர்தலில் அவங்க தனியா போய் ஒரு 6.06% தான் பெற்றார்கள். அதனால அவங்களுக்கு வந்து மறுபடியும் இன்னொரு ஒரு பரீட்சார்த்தமா செய்வாங்களாங்கிறது எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
சரி.
அதனால அவங்க ஒரு வேளை அஇஅதிமுகவுக்கு சொல்லலாம். பட் அஇஅதிமுகவினுடைய பலம் என்பது கொஞ்சம் 2016க்கு முந்தைய பலம் இல்லை.
சரி
அதனால அவங்க இன்னும் பலம் இன்னும் அதிகப்படுத்தினாதான் இவங்கெல்லாம் வந்தா கூட அது பலனை அளிக்கும் நான் கருதுகிறேன்.
சரி ராமகிருஷ்ணன் சார், சரியான புள்ளியில தான் நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பலத்தை பதில் சொல்லிட்டீங்க. 2016க்கு பின்பு அதிமுக பலம் இழந்ததை அவதானித்து இது உறுதியாகத்தான் இதுதான் திமுகவிற்கு பலமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். இந்த கருத்தாக்கத்தில் நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து தொடர போகிறோம். அப்படி இருங்க ராமகிருஷ்ணன் சார், நீங்களே. ஆ
அதாவது இங்க அதாவது ஹிந்து பத்திரிகையிலே வந்ததுன்னு சொல்றாரு தேவப்பிரியா. அது எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எல்லாம் வந்ததா தெரியல. என்னைக்கு டேட் கொஞ்சம் சொன்னாருன்னா சௌரியமா இருக்கும்.
2005ல 2005 நான் எடுத்துறேன், நான் எடுத்து அனுப்புறேன், உங்களுக்கு அனுப்புறேன், ஐயா கிட்ட அனுப்புறேன், தருகிறேன்.
இல்ல இல்ல, அது எந்த டேட் நீங்க அது
சரி, எனக்கு அனுப்பும்போது நான் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்றாரு அவர்.
ஓகே ஓகே ஓகே
ஐயா சொல்லுங்க.
நீங்க அனுப்பலாம், நிதானமா அனுப்பலாம்.
சொல்லுங்க ராமகிருஷ்ணன் சார், நிறைய கருத்து.
அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ நீங்க வந்து இந்த 5 லட்சம் 3 லட்சம் ஓட்டு எல்லாம் வித்தியாசம் இல்லை.
ம்
ஓகே, நம்ம வந்து உங்களுக்கு அதாவது நீங்க திமுக அதிமுகக்கு வித்தியாசம் 21 லட்சம் 2021ல.
ம் ம் ம்
ஓகே, ஸோ 21 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் இருந்திருக்கு. நீங்க ஸோ அது மாதிரி இருந்திருக்கு. ஒரு 1.74 crore அவங்க வாங்குறாங்க dmk, இவங்க 1.53 crore, 1.54 வச்சுக்கலாம், உங்களுக்கு சந்தோஷம் தான். இதுதான் இது வித்தியாசம் வந்து வைடு. ஓகே, இது வந்து நீங்க இன்னும் அதாவது இது வந்து ஒரு இதுவோட நேரோ பண்ணி செஞ்சிட முடியுமாங்கிறதுல எனக்கு அதனாலதான் சொல்றது 2016க்கு பிறகு அஇஅதிமுகவுடைய பலம் வந்து ஒரு வீழ்ச்சி இருக்குன்னு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, இப்போ உங்களுக்கு யாரோட கூட்டு சேர்ந்தா அவங்களுக்கு அது பலனா இருக்க போறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இதுதான். இதுவே அது வந்து அஇஅதிமுக அதை பத்தி இது பண்ணுவாங்க. பட் பாஜகவோடு அவங்களுக்கு நீங்க 2021 தேர்தலையே கூட எடுத்துட்டீங்கன்னா சராசரியா ஒரு சட்டமன்ற தொகுதியில 85,000 ஓட்டு இவங்க வாங்குறாங்க. யாரு? அஇஅதிமுக வாங்குது.
சரி
பாஜக பெற்றது 65,000 ஓட்டு தான்.
சரி
பாஜக 21 இடமா நின்று நிக்கிறாங்க. அதனால இது வந்து என்னன்னா அப்ப வந்து இப்ப கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே அந்த வாக்கு வித்தியாசம் நல்லா தெரியாது ஒரு கூட்டணிக்குள்ளேயே.
சரி
சோ உங்களுக்கு வந்து சோ இதுதான் சூழல்.
சரி
ஓகே, இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு அதெல்லாம் இருக்கு. பட் பாயிண்ட் is வந்து அஇஅதிமுகவுக்கு ரொம்ப சவால்கள் இருக்கின்றன.
ம்
அந்த சவால்கள் வந்து உள்ளேயும் இருக்கு வெளியேயும் இருக்கு.
ம்
அதை அவங்க அதை புரிந்து கொண்டு அவர்கள் செயல்படணும்.
கரெக்ட், ரொம்ப சிறப்பு.